நம்ம ஊர்ல வடக்கு நண்பர் பயணிக்காத ட்ரெயினை நம்மளால பார்க்கவே முடியாது போல. அட ஆமா மக்களே, செங்கல்பட்டுலேருந்து திருச்சி வரையும் டிராவல் பண்ணலாம்னு சொல்லிட்டு நெல்லை மக்களின் நாயகனாக இருக்கக்கூடிய train number 12631 Nellai super fast எக்ஸ்பிரஸ்லாம் நம்மளோட ஜெனிமே இருந்துச்சு. இந்த ட்ரெயின் பார்த்தீங்க அப்படின்னா எக்மோர்ல நைட்டு 8:40க்கு எடுத்து செங்கல்பட்டுல 9:40க்குமே ரீச் பண்றாங்க. முழுக்க முழுக்க நம்மளோட ஜேர்னி அன்ரிசர்வ்டாக இருந்துச்சு. இதோட டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்க அப்படின்னா 130 ரூபா சார்ஜ் பண்றாங்க திருச்சி வரைக்கும். செங்கல்பட்டுல 9:40க்கு எடுத்து மேல்மருவத்தூர், திண்டிவனம், விழுப்புரம், விருதாச்சலம் வழியா திருச்சிராப்பள்ளி ஜங்ஷனை 1:55க்குமே ரீச் பண்றாங்க.
இந்த ட்ரெயின்.
இல்ல ஒருத்தர் ரெண்டு பேர் வடக்கன்ஸ் இருந்தா பரவாயில்ல, இருக்கிற முக்கால்வாசி பேர் வடக்கு நண்பரா இருந்தா நம்ம என்னதான் பண்றது மக்களே. அட ஆன்ம மக்களே, இந்த ஒரு ட்ரெயின்ல நீங்க போனீங்க அப்படின்னா கண்டிப்பா வடக்கு நண்பர் கூட சேர்ந்தா பயணிக்கிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 4 ஹவர்ஸ் நின்றுட்டு வடக்கன்ஸ் கூட டிராவல் பண்ணிட்டு வந்த இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை தான் உள்ளார நீங்க பாத்தீங்க. இந்த ஒரு ட்ரெயின்ல நீங்க டிராவல் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.